Hello friends, welcome to JSJ Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல சிறுத்தை பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இதை 10 லைன்ஸ் எஸ்ஏவா நான் ரைட் பண்ணிருக்கேன். 10 வரிகள்ல கட்டுரையா ரைட் பண்ணிருக்கேன். நீங்க இதை பேச்சு போட்டி கட்டுரையாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிறுத்தை ஒரு பூனை இனத்தை சேர்ந்த காட்டு விலங்கு ஆகும். இதன் உடல் முழுவதும் கருப்பு நிற புள்ளிகள் தென்படுகின்றன. ஒரு மணி நேரத்திற்கு 120 கிலோமீட்டருக்கும் அதிக வேகம் ஓடும் திறன் கொண்டது. பொதுவாக 35 முதல் 65 கிலோ எடை இருக்கும். சிறுத்தைகள் பகல் பொழுதுகளில் மட்டுமே வேட்டையாடும். காட்டு விலங்குகளில் மிக வேகமான மிருகம். காட்டு விலங்குகளில் மிக வேகமான மிருகம் இதுவாகும். பொதுவாக கூட்டமாக வாழும். இதன் முதுகுத்தண்டு மிக மிருதுவான மற்றும் நளினமானது. தொலைதூரம் பார்க்கும் திறனுடைய கண் இதற்கு உண்டு. இரவு நேரங்களில் இதனால் அதிக தூரத்தை பார்க்க இயலாது. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல கட்டுரை, தமிழ் கட்டுரை, தமிழ் கட்டுரை, எஸ்ஏ ரைட்டிங், பேச்சு போட்டி கட்டுரை, ஸ்பீச், லெட்டர் ரைட்டிங், இது மாதிரி வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேவையான கட்டுரை டாபிக் ஏதாவது வேணும்னா இங்கிலீஷ் அண்ட் தமிழ் எதுல வேணாலும் உங்களுக்கு ஸ்பீச், கட்டுரை இல்ல லெட்டர் ரைட்டிங் எது வேணும்னாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் கண்டிப்பா அதுக்கான வீடியோஸ் போடுவேன். நீங்க ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ கூட. அடுத்தது என்னோட இன்னொரு channel JSJ Jesy spoken English channel. அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்ல நீங்க JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye, see you, take care, God bless you.